ஓம் அங்கையற்கண்ணம்மையே போற்றி.
மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ் வருகைப் பருவம் பாடல் 10.
பெரும் தேன் இறைக்கும் நரைக் கூந்தல் பிடியே வருக. முழு ஞானப் பெருக்கே வருக. பிறை மோலி பெம்மான் முக்கண் சுடர்க்கு இடு நல் விருந்தே வருக. மும்முதற்கும் வித்தே வருக. வித்து இன்றி விளைக்கும் பரமானந்தத்தின் விளைவே வருக. பழ மறையின் குருந்தே வருக. அருள் பழுத்த கொம்பே வருக. திரு கடைக்கண் கொழித்த கருணைப் பெரு வெள்ளம் குடைவார் பிறவிப் பெரும் பிணிக்கு ஓர் மருந்தே வருக. பசுங்குதலை மழலைக் கிளியே வருகவே. மலயத்துவசன் பெற்ற பெருவாழ்வே வருக வருகவே.
பொழிப்புரை. மிகுதியான தேனைக் கொழிக்கின்ற மணம் பொருந்திய கூந்தலைத் தாங்கிய பெண் யானையே! வருக. நிறைந்த ஞான வெள்ளமே! வருக. பிறையணிந்துள்ள சடைமுடியை உடைய சிவபெருமானின் மூன்று சுடர்களான கண்களுக்கு விருந்தாயிருப்பவளே! வருக. அயன், அரி, அரணான மூன்று மூர்த்திகட்கும் மூலமாயிருப்பவளே! வருக. விதையில்லாமலே விளைவைச் செய்கின்ற மேலான இன்பத்தின் விளைவே! வருக. பழைய மறையின் இளந்தளிரே! வருக. தாயே! அங்கயற்கண்ணி அருளாகிய பழம் பழுத்துள்ள கொம்பே! வருக. அழகிய கண்ணின் கடை பெருக்கிய அருட்பெரு வெள்ளத்தில் மூழ்குகின்ற அடியார்கள் பிறவி நோய்க்கு ஒரு மருந்தே! வருக. தாயே! அங்கயற்கண்ணி இளங்குதலையாகிய மழலைச் சொல் பேசுகின்ற கிளியே! தளர்நடையிட்டு அருகில் வந்து அருள்வாயாக. மலயத்துவசன் என்ற பாண்டியன் பெற்றெடுத்த பெருவாழ்வாயிருப்பவளே! தளர்நடையிட்டு அருகில் வந்து அருள்வாயாக. வருக, வருகவே.
Meaning, you are a lovely young female elephant, with the fragrant hair, wearing flowers that drips honey. Please come. You have the abundance of wisdom. Please come. You are an excellent feast given to the bright three-eyed Shivaperuman, who wears the crescent moon on his jata. Please come. You are the origin of all the three gods, Brahma, Vishnu and Shiva. Please come. You are the highest joy that has no origin. Please come. You are the meaning of the ancient Vedas. Please come.
You are a creeper, ripening with compassion. Please come. O Goddess Angayarkanni, you take away the births of your devotees, who plunge into the flood of your grace by showing your glance of love. O Goddess Angayarkanni, you are a lovely green paro, tea that babbles sweetly like a baby. Walk slowly, come closer, and bless all. You are our precious life. Please come. You are the daughter of Malayathuvajan. Walk slowly, come closer, and bless all. Welcome, come.